கடகம். அப்பா ஓஞ்சதுரா சாமி. என்ன ஓஞ்சது? அஷ்டமத்து சனி முடிஞ்சது. மழை விட்டாலும் அடமழை விட்டாலும் செடி மேல விழும், அடமழை விட்டாலும் செடி மேல விழும். அந்த மாதிரி அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சு. ஆனா அந்த ஆதிக்கத்தினுடைய தாக்கம் முடியலையே. நீ அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? அப்படித்தானே இருக்குது, அப்படித்தானே இருக்குது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்ப புதன் கடகராசியில இருக்கக்கூடிய ஏற்கனவே இந்த மாசத்துல நீச்சத்துல சந்திரன் இருக்காரு. அது யாரு? அவருடைய நட்சத்திரத்துல, கேட்ட நட்சத்திரத்துல, புதனுடைய நட்சத்திரத்துல அவரு எங்க இருக்காரு? அவர் கடகராசியில இருக்காரு. அன்பு, பாசம், அரசியல், நீதி, நேர்மை, ஆராய்ச்சி, அறிவு, அரசியலும் சரி ஆராய்ச்சி அறிவும் சரி, எல்லாத்துலயும் கெட்டிக்காரத்தனமா வரக்கூடிய, புகழ் பெறக்கூடிய, வெளிநாட்டுக்குரிய, வெளி மாநிலத்துக்குரிய வெள்ளை தொழில், கடல் சம்பந்தப்பட்டது, கற்பூரத்திலிருந்து உப்பு வரை வெள்ளை வெண்மையான தொழில் எதா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். கற்பூரத்திலிருந்து உப்பு வரை, அது படிகாரமா, அது பச்சை கற்பூரமா, கற்பூரமா, பார்த்தீங்களா? எல்லாமே வெள்ளை சம்பந்தப்பட்ட புஷ்பங்களா, நாட்டு மருந்து கடையா, புஷ்பங்களா, எல்லாமே எடுத்து நல்லா செய்யணும். எல்லா கஷ்டமும் முடிஞ்சிருச்சு. என்ன உங்களுக்கு ஒத்தாசை பண்ணணும், என்ன உதவி பண்ணணும்? தசாபுக்தி, உங்களுடைய தசாபுக்தி, உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்தினுடைய தன்மை, அதனுடைய சாராம்சம், என்ன லக்கணம், என்ன ராசி, ராசி தான் உங்களுக்கு கடகராசி. அப்ப என்ன லக்கணம், லக்னாதிபதி எங்க இருக்காரு, எந்த யோகத்துல இருக்காரு, இதெல்லாம் கணிச்சு பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ரைட்டா? வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. குறிப்பா தாயார் மருத்துவம், தாயார் உடல்நிலை, தாயாருடைய கண்டிப்பான அவருடைய இந்த அஷ்டம திசையிலேருந்து அந்த தாயாருக்கு வலி, தாயாருடைய பெயின் நிச்சயமா இருக்கும். அது யாருக்கு? கடகத்திற்கு, விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, இந்த மூணு ராசிக்குமே, இந்த மூணு ராசிக்குடைய தாயார்களுக்கு ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டும். நெகட்டிவ் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும், மாறி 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 தோன்றிக்கிட்டே இருக்கும். பிடுங்குவீங்க வளரும், பிடுங்குவீங்க வளரும்.
அப்படி அடியோடு எடுக்கணும்னா வாராகி அம்மன் வழிபாடு, அடியோடு பிடுங்கணும்னா அகிலாண்டேஸ்வரி தியானம், அகிலாண்டேஸ்வரி ரட்சமா பதிகத்தை பாடுங்க, அகிலாண்டேஸ்வரி ரட்சமா பதிகத்தை பாடுங்க, வெக்காளி அம்மனை கும்பிடுங்க. குறிப்பாக வடக்கு முகமுள்ள அம்மன் வழிபாடு மிக சிறப்பு. வடக்கு முகமுள்ள அம்மன் வழிபாடு மிக சிறப்பாக அமையும். அதுல மாற்று கருத்தா இல்லை.